யாழ்ப்பாணம் கரவெட்டி கிழக்கு வரணியை பிறப்பிடமாகவும் வவுனியா சின்ன புதுக்குளத்தை வதிவிடமாகவும் பிரித்தானியா லண்டனை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த லோகநாதன் ரகுவதனா பாப்பா அவர்கள் 11/2/2025 செவ்வாய்க்கிழமை அன்று லண்டனில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ராமச்சந்திரன் ராசம்மா தம்பதிகளின் மூத்த மகளும், காலம் சென்றவர்களான தில்லையம்பலம் லட்சுமி தம்பதிகளின் அன்பு மருமகளும், லோகநாதன் துளசி அவர்களின் அன்பு மனைவியும், ஷர்மிலி அவர்களின் அன்பு தாயாரும், ரகுநேசன், ரகுசீலன், ரகுவரன், ரகுதயாளன், ரகுதயாளினி, ரகு ஜெயந்தி ஆகியோரது பாசமிகு சகோதரியும், புஷ்பராணி, தவராணி, இந்திராணி ஆகியோரின் மைத்துனியும், கமலாவதி, ஜெயமாலினி, தர்மராஜா, நிஷாந்தன் ஆகியோரின் அன்பு மச்சாளும், கவிஷன், அபிஷாலினி, அஸ்வின், அர்ஜுன் ஆகியோரின் பாசமிகு பெரியம்மாவும், டிஷாலினி, மயூசன், ரக்ஷினி, திவ்யா, துஷா ஆகியோரின் அன்பு அத்தையும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.